உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
மூலம் பௌத்திரம் ஆசன வியாதி. மூலம் பௌத்திரம் ஆசனவாதி. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா கருச்சிதைவுகள் ஏற்படுவது, பிறகு இரத்தப்போக்கு, ஆமாம், பீரியட்ஸ் ப்ராப்ளம் அதிகமாக இருக்கும், வயிற்று வலி இருக்கும், ஸ்பைனல் கார்டு வலிக்கும். அந்த 3 ஏப்ரல் 2025 டு 6 ஜூன் 2025 இந்த காலகட்டம் கணவன் மனைவிக்குள்ள சண்டை, பிரிவினை வரணுன்ற தம்பதியர்கள் வாழ்க்கையில் 100% பிரிவினை வந்துவிடும், வந்துவிடும், வந்துவிடும். இப்படி 3 வாட்டி சொன்னால் நடந்துடும். இந்த காலகட்டம் திடீர் பண வரவுகள் வரும். எப்படி திடீர் பண வரவுகள் வரும், வரும், வரும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only hat-trick success astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதி நண்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விசுவாவசு வருடம் ஆனி மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 15 ஜூன் 2025 ஞாயிற்றுக்கிழமை 6:43 AM முதல் 16 ஜூலை 2025 புதன்கிழமை 5:30 PM வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன மகர ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு என்னங்க பண்ணுறது? கடன்காரன் கேட்காத கேள்வியை கேட்டுட்டான், கடன்காரி கேட்காத கேள்வியை கேட்டுட்டாங்க. அப்படியே துடிச்சிட்டிங்க, அப்படியே துடி துடிச்சு போயிட்டீங்க. உனக்கெல்லாம் எதுக்குமா புடவை, உனக்கெல்லாம் எதுக்குமா சேலை, உனக்கெல்லாம் எதுக்குமா பேண்ட் ஷர்ட்டு, உனக்கெல்லாம் ஏன் வேட்டி சட்டை, இப்படி கேட்டான் கடன்காரன். என்ன பண்ணுவீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. சம்போ மகாதேவா. வாயை திறந்தால் ஏதாவது பேசலான்னா மனசில் இருக்கிறது வாயில் வரமாட்டேங்குது. மனசில் இருக்குது, ஆனால் அதை பேசலான்னா வாயில் வரமாட்டேங்குது.
தைரியம் மட்டும் இருக்குது, அதுதானே முக்கியம். தைரியம் புருஷலட்சணம்னு சொன்னானே தவிர பணங்காசு புருஷலட்சணம்னு சொன்னானா? தைரியம் புருஷ லட்சணம். பிறகு மூலம் பௌத்திரம் ஆசன வியாதி. மூலம் பௌத்திரம் ஆசனவாதி. பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கருச்சிதைவுகள் ஏற்படுவது, பிறகு இரத்தப்போக்கு, ஆமாம், பீரியட்ஸ் ப்ராப்ளம் அதிகமாக இருக்கும், வயிற்று வலி இருக்கும், ஸ்பைனல் கார்டு வலிக்கும். புது இடத்துல கடன் வாங்கி பழைய இடத்துல கடனை கொடுப்பீங்க, ரொட்டேஷன் பண்ணுவீங்க, நல்லா ரொட்டேஷன் பண்ணுவீங்க. ஒரு பிராமணங்கிட்ட, ஒரு வைசியங்கிட்ட, ஒரு அரசு உத்தியோகஸ்தங்கிட்ட, அரசியல்வாதிகிட்ட கடன் வாங்குறீங்க, இது நடக்குது. அதன் பிறகு 18 ஜூன் 2025 புதன்கிழமையிலிருந்து 20 ஜூன் 2025க்குள்ளே ஒரு 3 தொகை வருகிறது. அந்த தொகை முதல் தொகை 3, ரெண்டாவது தொகை 8, மூணாவது தொகை 5. பிறகு முத்தான 4 பலன்கள் கேளுங்க. கடந்த 3 ஏப்ரல் 2025 முதல் 6 ஜூன் 2025க்குள்ளே கடந்த காலம் சொன்னால் தான் அது எப்படி வேலை செஞ்சதுன்னு தெரியும் உங்களுக்கு. அப்போ தான் நீங்கள் உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு ஒன்று, நீங்களாவது ஜோதிடத்தை என்னுடைய கூகுள் மீட் கிளாஸில் வந்து படிப்பீங்க, இல்லைன்னாக்கா நீங்களே புத்தகங்களை வாங்கியாவது படித்து தெளிவாவீங்க.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன, ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
அந்த 3 ஏப்ரல் 2025 டு 6 ஜூன் 2025 இந்த காலகட்டம் கணவன் மனைவிக்குள்ள சண்டை, பிரிவினை வரணுன்ற தம்பதியர்கள் வாழ்க்கையில் 100% பிரிவினை வந்துவிடும், வந்துவிடும், வந்துவிடும். இப்படி 3 வாட்டி சொன்னால் நடந்துடும். பிறகு 6 ஜூன் 2025 முதல் 16 ஜூலை 2025 இந்த காலகட்டம் திடீர் விபத்துகள், மரணசமமான ஆபத்துகள், கைப்பொருள் கையை விட்டு போவது, வீடு மனை வாசல் அடமானத்துக்கு போயிடுறது, இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் 6 ஜூன் 2025 முதல் 16 ஜூலை 2025 நடக்கும். பிறகு 22 ஜூன் 2025 முதல் 16 ஜூலை 2025 கணவன் மனைவிக்குள் ஊடல் வந்து கூடலாக மாறி கூடலும் மீண்டும் ஊடலாக மாறிவிடும். அப்படின்னா என்ன அர்த்தம்? Fighting sex. இந்த பீரியடில் ஃபைட்டிங் செக்ஸ் வரும் சுவாமி, ஃபைட்டிங் செக்ஸ் அதுதான் பிடிக்கும்.
பிறகு 29 ஜூன் 2025 முதல் 16 ஜூலை 2025 இந்த காலகட்டம்
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
இந்த காலகட்டம் திடீர் பண வரவுகள் வரும். எப்படி திடீர் பண வரவுகள் வரும் வரும் வரும். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் நீங்கள் கடன்காரரிடம் பேச்சு வாங்குவதை போல் உள்ளது. பிறகு உங்கள் நலன் கருதி இந்த பதிவின் கடைசியில் பணவரவு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் உங்கள் நலன் கருதி தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த மாதமான ஆனி மாதத்திற்குரிய மகர ராசி என்பர்களுக்கான பலாபலன்களை இதுவரையில் தேதி மாத வருடத்தோடு துல்லிதமாக கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷ ராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 99529 59962, 98409 57612. Website www.srimehro.org.